ஒரு மாலை நேரத்தில் பசியால் கண்களில் கண்ணீர் நிறைந்த சோக முகத்துடன் ஜின்னி ஒரு மாமரங்கள் நிரம்பிய தோட்டத்தின் வழியே நடந்து செல்கிறது. சுற்றிலும் பழுத்த மாம்பழங்கள் காற்றில் ஆட, வயிறு சுருங்கிய அவன் ஒரு மாம்பழத்தை பறிக்க கையை நீட்டும் நொடியில், "ஏய்" என்ற குரலுடன் மாங்காய் தோட்டக்காரர் குச்சியுடன் ஓடிவர, பயத்தில் ஜின்னி மாம்பழத்தை கீழே போட்டுவிட்டு தூரத்தில் அமர்ந்து கட்டி அழுகிறது. சில நிமிடங்கள் கழித்து மனதை தைரியமாக்கி காட்டை விட்டு வெளியே வந்த ஜின்னி அருகிலுள்ள தோட்டத்தில் டிராக்டர் வேலை செய்து உழைத்து சம்பளம் பெறுகிறது. அந்த பணத்துடன் நேராக மாங்காய் தோட்டத்துக்கே ஓடி தோட்டக்காரரிடம் அனைத்தையும் கொடுத்து ஒரு கூடை நிறைய மாம்பழங்களை வாங்கி அங்கேயே மற்ற குரங்கு குட்டிகளுடன் மகிழ்ச்சியாக உண்ணும்போது ஜின்னி புரிந்து கொள்கிறது. திருட்டில் கிடைக்கும் பழம் இனிமை இல்லை, உழைப்பில் கிடைக்கும் பழமே உண்மையான சந்தோஷம்.